Mudakkathan keerai rasam எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த மூலிகையை பற்றியும் நல்லா தெரிஞ்சுக்கலாம். முடக்குவாதம் முட்டி வலிக்கு மட்டும் இல்லைங்க, சளி இருமலுக்கும் நல்ல மருந்து. இதோட சூப் வச்சு குடித்தா சளி இருமலுக்கு ரொம்ப நல்லது. ஸ்கின் ஸ்கின் ப்ராப்ளத்துக்கு இதை அரைச்சி போடும்போது ஸ்கின் ப்ராப்ளம் சரியாகும், முடக்குவாதம் நீங்கும். இது வந்து ஒரு அற்புதமான கீரை. மலச்சிக்கலுக்கு குண நல்ல மருந்து. பச்சையாக டெய்லி சாப்பிட்டுட்டு வந்தோன்னா மூலவியாதி சரியாகும். இது தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது புற்றுநோய் எதிர்ப்பு சக்தியும் நமக்கு கிடைக்கும். இந்த முடக்கத்தான் கீரை நீங்களும் மாடி தோட்டத்தில் வளர்த்து பாருங்கள். நம்ம ஃப்ரெஷ்ஷாக அப்பப்போ பறித்து அடிக்கடி செஞ்சுக்கலாம். ஈஸியாக தான் வளரும். அடிக்கடி பறிக்கிறதுனால புது தளிர் நமக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். முடக்கத்தான் பூ இப்படி தான் இருக்கும். இதுக்கு முடக்கத்தான் ரசம் செய்கிறதுக்கு தேவையான அளவு புளி, நான் ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து அதை நல்லா ஊற போட்டிருக்கேன். நல்லா பழுத்த தக்காளி மூணு எடுத்து அதை நல்லா கழுவிட்டு அந்த காம்பெல்லாம் எடுத்துட்டு நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். முடக்கத்தான் கீரையை நல்லா க்ளீன் பண்ணி அந்த குச்சியெல்லாம் எடுத்துடலாம். கொஞ்சம் முத்துன மாதிரி இருக்க குச்செல்லாம் எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியை வடித்து வச்சுக்கலாம். இந்த முடக்கத்தான் கீரையை, இந்த இலையை நம்ம அரைச்சும் போடலாம், அப்படியே கட் பண்ணியும் போடலாம், இல்லை அந்த இடிக்கல்லில் நம்ம தட்டியும் போடலாம். நான் இன்றைக்கி என்ன பண்ணியிருக்கேன்னா ரசத்துக்கு நல்லா பொடியாக கட் பண்ணிக்கிட்டேன். இப்போது மிளகு சீரகம், மிளகு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, சீரகம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு, தனியா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து நல்லா ஒன்று ரெண்டாக பொடிச்சு வச்சுக்கணும். ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். இதெல்லாம் நம்ம நல்லா பொடிச்சு வச்சுக்கலாம். நம்ம தாளிக்கிறதுக்கு வெந்தயம், பெருங்காயம், காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கோம். அதோட ஒரு கொத்து கருவேப்பிலையும் எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் நல்லெண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, ரசம்லாம் தாளிக்கிறதுக்கு நம்ம நல்லெண்ணெய் யூஸ் பண்ணால் ரொம்பவே நல்ல பலன் இருக்கும். ஸோ நல்லெண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லா காஞ்சதுக்கப்புறம் அதில் வெந்தயம், பெருங்காயம், கருவேப்பிலை, காஞ்ச மிளகாவை போட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க மிளகு சீரகத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம், கொஞ்சம் வாசனை வர வரைக்கும். அதுக்கப்புறம் நம்ம மெலிசாக கட் பண்ணி வச்சுருக்க முடக்கத்தான் கீரையை போட்டுருவோம். ஏன்னா இப்போ தான் அதோட சத்தெல்லாம் நல்லா நம்ம அந்த ரசத்தில் இறங்கணும். அதுக்காக முதல்லையே போட்டுட்டு அது கூட தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றுறதுனால நல்லா சாரெல்லாம் இறங்கும் நமக்கு. தக்காளியும் சீக்கிரமாக வரும், வெந்துடும். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். புளியை கரைச்சி இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு நல்லா தக்காளியும் கீரையும் வதங்கினதுக்கு அப்புறமா அதில் போட்டுக்கலாம்.
இப்போது தேவையான அளவு தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இப்போது இதில் உப்பு போட வேண்டாம், கடைசியாக போட்டுக்கலாம் உப்பு. நம்ம இறக்குறப்ப போடுறதுக்காக கொத்தமல்லி, கருவேப்பிள்ளை, பூண்டு மூணுத்தையும் ஒன்று ரெண்டாக லைட்டாக ஒரே ஒரு சுற்று மிக்சியில் சுற்றி வச்சுக்கணும். ரசம் கொதிக்கக்கூடாது, உங்களுக்கு எல்லாமே தெரியும். நார்மல் ரசம் மாதிரி தான் இதையும் வைக்கிறேன். ரசம் கொதிக்கக்கூடாது, கொஞ்சமாக நுர கூடி வரவும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ரசம் ஊற்ற போகிற கிண்ணத்தில் ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நம்ம பொடிச்சு வச்சுருக்க லைட்டாக அரைச்சி வச்சுருக்க தண்ணி விடாமல் அரைச்ச கொத்தமல்லி, கருவேப்பிலை, பூண்டு போட்டுக்கலாம். எப்போவுமே ரசத்துக்கு லாஸ்ட்டாக தான் உப்பு போடணும். ஏன்னா அப்போ தான் ரசம் கடுக்காமல் ரொம்ப நல்லா வரும் டேஸ்ட்டு. ஸோ அந்த உப்பில் ரசத்தை ஊற்றிக்கலாம். இப்போ கொத்தமல்லி, கருவேப்பிலை, பூண்டு இது மூணுத்தையும் நம்ம கடைசியில் சேர்க்கறதுனால ரொம்ப வாசனையாக இருக்கும். உங்கள் வீடு முழுக்க தெரு முழுக்க வாசனையாக இருக்கும், அந்த அளவுக்கு இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஒரு வித்தியாசமும் தெரியாது. செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ஆரோக்கியம்.